ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து சங்கு பூ டீ தான் வைக்க போகிறேன். அந்த டீ வந்து எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்றது சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. வாங்க அந்த டீ எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு பூ பிடுங்கி வச்சுருக்கேன். பூ நிறைய இருந்தது, நான் ஈவினிங்கே பிடிங்கினதுனால அது ஒரு மாதிரியாக வாடி போச்சு. இந்த காம்பெல்லாம் பிச்சுட்டு அதில் போட்டுக்கலாம். வாங்க இப்போ பூவாக போட்டுக்கலாம். இந்த பூ வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை வந்து குறைக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இதை வந்து ரெகுலராக நம்ம குடித்தோம்னா உடம்புல வந்து வெயிட் போட்டிருக்கவங்க வந்து இவங்க அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் நல்லா ஆகும். இன்னும் வந்து சரும பொலிவு வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் இது நமக்கு வந்து அதோட இது நன்மைகள் என்னென்னு தெரியும். இப்போ போட்டாச்சு. வாங்க அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். பூவை போட்டதுக்கப்புறமா ஒரு இஞ்சி துண்டு எடுத்து தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டாச்சு. இப்போ இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நம்ம இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டு குடிச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் ஏறாது. இது நாட்டு சக்கரை போடாமல் இதை அப்படியே குடித்தோம்னா அந்த கலர் மாறாது. இதை சங்குப்பூ டீன்னு சொல்லலாம், ப்ளூ டீன்னு சொல்லலாம். இது வடிகட்டினோம்னா நல்லா ப்ளூ கலராக இருக்கும், பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். ஆனால் நம்ம வெறும் டீயாக குடித்தா அவ்வளோக்கா நல்லா இருக்காது இல்லையா? குடிக்கிறவங்க குடிச்சிடலாம். எங்களுக்கு அப்படியே நாட்டு சக்கரை போட்டே குடித்து பழகிட்டோம். அதனால் இந்த கலர் மாறினதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எப்படி ப்ளூ கலராக மாறுதுன்னு காட்டுறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சர்க்கரையின் அளவை குறை குறைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை ரெகுலராக குடித்தோம்னா நல்லா வெயிட்டு குறையும். முகம் பொலிவு வேணுன்றவங்க இதை டெய்லியும் அவங்களும் எடுத்துக்கிட்டாலும் நல்ல முகப்பொலிவு தெரியும். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதை வந்து ரெகுலராக எடுத்தால் தான் இதோட நன்மைகள் என்னன்னு நமக்கு தெரியும். நீங்கள் இதை ரெகுலராக வேண்டாம் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இது சங்கு பூ டீ வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. தெரியுதா உங்களுக்கு? ப்ளூ கலராக டீ மா அந்த தண்ணி எல்லாமே வந்து ப்ளூ கலராக மாறிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே லெமனை புழிஞ்சு நம்ம குடிக்கலாம். இருந்தாலும் காலையில் நல்லா இருக்காது, எனக்கு பிடிக்காது அப்படின்றக்காக கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிருவோம். பாருங்கள், நல்லா அந்த பூவில் இருக்கிற கலர் பூரா தண்ணியில் இறங்கிடுச்சு பாருங்கள். தெரியுதா தண்ணி ப்ளூ கலர் டீ ப்ளூ கலராக மாறிடுச்சு. இதை அப்படியே வடிகட்டி லெமனை புழிஞ்சும் சாப்பிட்லாம். நான் வந்து நாடு சக்கரை இதுலேயே போட்டுக்கிறேன். நாடு சக்கரை போட்டால் கலர் மாறிடும்.
இது வந்து அவ்வளோக்கா இனிப்பு இருக்காது, அதுக்காக தான் கொஞ்சம் மூணு ஸ்பூன் போட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். லெமனை புழிஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, வடிகட்டிக்கலாம். ப்ளூ டீ இப்போ பிளாக் டீ ஆயிடுச்சு. ஆனால் ச நாட்டு சக்கரை நம்ம போடணுன்னா அந்த டீ வந்து ப்ளூ கலராகவே தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சு குடிச்சு பாருங்கள். உடம்பு ரொம்ப உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.